மகாபரிசுத்தம் எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அன்பின் தேவனே ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பிற்காக, உம்முடைய இரக்கத்திற்காக, உம்முடைய எல்லையில்லா சிநேகத்திற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனே, இந்த நாளிலும் ஆண்டவரே ஒவ்வொரு நிமிஷத்திலும் எல்லா அடியார்களோடு கூட இருந்த அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. அடியார்களுடைய வேண்டுதல் விண்ணப்பம் எல்லாவற்றிற்கும் தேவரீர் செவி சாய்த்த அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. இந்த இரவு நேரத்திலும் கூட ஆண்டவரே அடியார்கள் உம்முடைய திருச்சமூகத்திலே கடந்து வந்து உம்மை நோக்கி ஆராதனை ஏறெடுக்கும்படியாகவும், உம்மை நோக்கி ஜெபங்களை விண்ணப்பங்களை ஏறெடுக்கும்படியாகவும், உம்முடைய சமூகத்திலே உம்மை தேடும்படியாகவும் அடியார்கள் கடந்து வர தேவரீர் கிருபை செய்த அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. அடியார்களுடைய விண்ணப்பங்கள் வேண்டுதல் எல்லாவற்றிற்கும் தேவரீர் செவி கொடுக்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் அன்பின் தேவனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த உலகத்திலே எத்தனையோ ஜனங்களுக்கு கிடைக்கக்கூடாதான மேலான பாக்கியத்தை உமது அடியார்களுக்கு நீர் தந்த அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. அடியார்கள் இந்த பாக்கியத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. அதற்கென்று உம்முடைய கிருபைக்காக காத்திருக்கும்படியாக உம்முடைய திருச்சமூகத்திலே வந்திருக்கிறதான ஜனங்களையும் ஆண்டவரே நேரலைகள் மூலமாகவும் எங்கள் தேவனை தங்கள் வீடுகளிலிருந்து உம்முடைய சமூகத்தை தேடுகிறதான ஜனங்களையும் கூட தேவரீர் அதிக அதிகமாக ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. ஒவ்வொருவருக்கும் தேவையான விடுதலைகள், நன்மைகள், ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் நீர் பகிர்ந்தளிக்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. நீர் ஆண்டவரே இந்த உலகத்திலே வந்து பாடுபட்டு ஆயத்தம் பண்ணதான ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் ஒவ்வொரு ஜனங்களும் உலகத்தின் சகல ஜனங்களும் சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் அன்பின் தேவனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்முடைய சாட்சிகளின் பாடுகளையும் கூட நீர் நினைவுகூரும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம், உம்முடைய திரு வார்த்தைகளை கேட்கும்படியாகவும் உம்முடைய திரு சமூகத்திலே வந்திருக்கிறதான ஜனங்களையும் கூட நீர் ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. அவர்களிடமிருந்து தூக்கமயக்கங்கள், அசதிகள், சோர்வுகள், நிர்விசாரங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போடும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம், இந்த நேரத்திலும் உம்முடைய ஜனங்களுக்கு உம்முடைய வார்த்தைகளை பேசி அறிவிக்க எந்த ஒரு தகுதி நிலைமை இல்லாதவனாய் காணப்படுதான ஏழை அடியானையும் கூட தேவரீர் பலப்படுத்தி ஆண்டவரே உம்முடைய திருநாமத்தின் நிமித்தம் ஆண்டவரே உம்முடைய திருநாம மகிமைக்கென்று எங்கள் பிதாவுடைய வார்த்தைகளை நீர்தாமே பரலோகத்திலிருந்து பேசி இடைவிடும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. சகலத்தையும் அடியார்கள் உம்முடைய திருப்பாதங்களில் படைக்கிறோம் பரமபிதாவே. தேவரீர் தாமே ஏற்றுக்கொண்ட அங்கீகரித்தல் அடியால் யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிருந்தவர் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கள் எங்கள் முன்ன பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 105வது சங்கீதம் 4வது வசனத்தை வாசிக்கிறேன். 105வது சங்கீதம் 4வது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தரையும் அவருடைய வல்லமையும் நாடுங்கள், அவர் சமுகத்தை நித்தமும் தேடுங்கள். கர்த்தரையும் அவருடைய வல்லமையும் நாடுங்கள், அவர் சமுகத்தை நித்தமும் தேடுங்கள். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
Hallelujah.
நாம் இப்பொழுது வாசித்தறிய கேட்டதான வசன பாகத்திலே சங்கீத புஸ்தகத்திலே கர்த்தருடைய சாட்சிகள் கர்த்தரையும் அவருடைய வல்லமையும் நாடுங்கள் என்பதாகவும் அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் என்பதாக தங்களுடைய ஜனங்களோடு கூட கர்த்தரை பாடுகிறார்கள். கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். இந்த உலகத்திலே பார்க்கும் பொழுது அநேக ஜனங்கள் கர்த்தருடைய வல்லமையை தேடுகிறவர்களாக அல்லது நாடுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். எதற்கென்று பார்க்கும் பொழுது தங்களுக்கு ஒரு சுகமோ அல்லது தங்களுக்கு ஒரு சமாதானமோ தங்களுக்கு ஒரு சந்தோஷமோ கிடைக்கும்படியாக கர்த்தருடைய சமூகத்தை அவர்கள் எப்பொழுதும் நாடுகிறவர்களாக அல்லது தேடுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் அவருடைய சமூகத்தை நித்தமும் அல்லது தினமும் தேடுகிறவர்களாக காணப்படுகிறார்களா என்று பார்க்கும் பொழுது தங்களுக்கு வருத்தங்கள் சஞ்சலங்கள் வரும்போது மாத்திரமே கர்த்தருடைய சமூகத்திலே வந்து கர்த்தரை தேடுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். மற்றபடி தாங்கள் மனம் போகிறதான போக்கிலே தங்களுடைய மனதின் விருப்பத்தின்படியே அவர்கள் ஜீவிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்க்கும் பொழுது அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் என்பதாக தினந்தோறும் அவருடைய சமூகத்தை தேடும்படியாக கர்த்தருடைய வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சிகள் தினமுமே எப்பொழுதுமே தங்களுடைய ஜீவனுள்ள நாள் எல்லாமே கர்த்தருடைய சமூகத்தையே தேடுகிறவர்களாக காணப்பட்டார்கள். எப்பொழுதும் கர்த்தருடைய சமூகத்திலே வந்து அவரை ஆராதிக்கும்படியாக அவரிடமா இருந்து நன்மைகளை ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கி கொள்ளும்படியாகவே விரும்பினார்கள். நாம் சங்கீத புஸ்தகம் 27வது சங்கீதம் 4வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது அங்கே கர்த்தருடைய சாட்சியாகிய தாவீது தேவனை நோக்கி செய்ததான ஒரு விண்ணப்பத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணின பொழுது அவரிடமாக நான் ஒன்றே ஒன்றுதான் கேட்கிறேன், அதை மாத்திரமே நான் நாடுகிறேன் என்பதாக சொல்லியிருக்கிறார். வாசியுங்கள். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன் என்பதாக இங்கே கர்த்தருடைய சாட்சியாகிய தாவீது தேவனை நோக்கி ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். நான் கர்த்தரிடத்தில் ஒன்றே ஒன்றுதான் கேட்பேன், வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லை. இந்த உலகத்திலே எனக்கு தேவையானது ஒன்றே, அது அவருடைய சமூகமே. அவருடைய சமூகத்தை நான் தினந்தோறும் தேடுவேன். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய சமூகத்திலே அல்லது கர்த்தருடைய வீட்டிலே, தேவனுடைய ஆலயத்திலே, தேவனுடைய ஜெப வீட்டிலே எப்பொழுதும் வாசமாயிருப்பதே நான் விரும்புவேன் என்பதாக அவர் தேவனை நோக்கி ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுத்தார். எல்லா நாட்களிலும் எல்லா நேரங்களிலும் அவர் எல்லா நெருக்கடிகள் என்ன வந்தாலும் சரி, அல்லது தான் சந்தோஷமா இருந்தாலும் கூட, தான் துக்கமா இருந்தாலும் எல்லா சமயங்களிலுமே கர்த்தரை தேடுகிறதான ஒரு சாட்சி தான் தாவீது. தாவீது தான் நெருக்கத்தில் தேவனை தேடினார். அது மாத்திரமல்ல, தான் வாழ்ந்திருக்கும் போதும் தேவனை தேடினார். அநேகரை பார்க்கும் பொழுது தாங்கள் நெருக்கத்திலே அதிகமாக தேவனை தேடுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். தேவனே எனக்கு இரங்க வேண்டும், எனக்கு விடுதலை தர வேண்டும், நான் சமாதான கேடினால் கஷ்டப்படுகிறேன், நான் நெருக்கத்தினால் மிகவும் நெருக்கப்பட்டு சோர்ந்து போகிறேன், நான் சோர்ந்தவனாக இளைத்தவனாக காணப்படுகிறேன் என்பதாக தேவனுடைய சமூகத்திலே தேடுகிறார்கள். ஆனால் அவைகளிலிருந்து ஒரு விடுதலையை பெற்ற பின்போ கர்த்தரை மறக்கிறார்கள். கர்த்தருடைய சமூகத்தை அவர்கள் தேடுவதே இல்லை. கர்த்தருடைய சமூகத்திலே வந்து விண்ணப்பத்தை ஏறெடுக்குவதே இல்லை. ஏனென்றால் அவர்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட்டு விட்டது. அவருடைய தேவைகள் நிறைவேற்றப்பட்ட உடனே தேவனை மறந்து விடுகிறார்கள். ஆனால் கர்த்தருடைய சாட்சிகள் எப்பொழுதும் கர்த்தரை தேடுகிறவர்களாகவே காணப்பட்டார்கள். 23வது சங்கீதம் கடைசி வசனத்தில் வாசிக்கும் பொழுது அங்கேயும் கூட அவர் தேவனுடைய சமூகத்தை தேடுகிறவராகவே காணப்பட்டார். தேவனை தேடி தன்னுடைய நெருக்கத்தில் எல்லாம் மரணத்தின் பள்ளத்தாக்கை கடந்த போதும் கூட தேவனை தேடுகிறவராகவே காணப்பட்டார். எல்லாவற்றையும் கடந்து வந்த பின்பு நான் எப்படியாவது என்னுடைய தேவனுடைய சமூகத்திலே காணப்பட வேண்டும், தேவனுடைய சமூகத்திலே அவருடைய வீட்டிலே நான் நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்க வேண்டும் என்பதே அவருடைய விருப்பமாக காணப்பட்டது, அவருடைய வாஞ்சியாக காணப்பட்டது. எல்லா நேரங்களிலும் எல்லா சமயங்களிலும் தேவனுடைய சமூகத்தை தேடுகிறவராக காணப்பட்டார். அது மாத்திரமல்ல, தான் பாவம் செய்த போதிலும் கூட என்னுடைய தேவனே உம்முடைய சமூகத்தை விட்டு என்னை நீக்கி போடாதையும் என்பதாக தான் விண்ணப்பம் பண்ணினார். சங்கீதம் 51வது சங்கீதம் 11வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது அங்கே அவர் ஒரு கொடூரமான ஒரு கொடுமையான ஒரு பாவத்தை செய்தார். ஆனால் அந்த நேரத்திலும் கூட தேவனை நோக்கி அவர் செய்தான விண்ணப்பத்திலே, தேவனே என்னை உம்முடைய சமூகத்தை விட்டு நீக்கி விடாதையும் உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னை விட்டு நீக்கி விடாதையும் என்பதாக தான் அவர் வேண்டுதல் பண்ணினார். அநேகர் தேவனை தேடுகிறார்கள். ஆனால் அவர்கள் பாவம் செய்யும் பொழுது அவர் எப்பொழுதுமே நம்மோடு கூட வாசம் பண்ணும்படியாக, இதோ மனுஷரின் மத்தியிலே தேவன் வாசம் பண்ணும்படியாக விரும்புகிறார். ஆனாலும் கூட அவர் பரிசுத்த ஆவியானவராக நம்மிடையிலே அவர் வாசம் பண்ணுகிறார். ஆனால் நாம் பாவம் செய்யும் பொழுதோ அல்லது தேவனை விட்டு பின்மாறி போகும் பொழுதோ தேவனுக்கு கீழ்ப்படியாத போதோ தேவனுடைய பரிசுத்த ஆவி அல்லது தேவனுடைய சமூகம் நமக்குள்ளே காணப்படுதான அந்த தேவன் நமக்கு மத்தியிலே காணப்படும்படியாக அவர் தந்ததான அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை விட்டு நீங்கி போகிறதான அந்த அனுபவத்திற்குள்ளாக நாம் மாறுகிறோம். அதை அறிந்ததான கர்த்தருடைய சாட்சியாகிய அந்த தாவீது தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். தேவனே என்னை உம்முடைய சமூகத்தை விட்டு நீக்கி விடாதையும் உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னை விட்டு நீக்கி விடாதையும் என்பதாக அவர் வேண்டுதல் பண்ணுகிறார். அவரும் தேவனுடைய சமூகத்தை விட்டு நீங்கி போய் விடக்கூடாது, தேவன் அவரோடு கூட காணப்படுகிறதான அந்த பரிசுத்த ஆவியும் கூட நீங்கி போய் விடக்கூடாது என்பதற்காக தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறவராக காணப்படுகிறார். ஆனால் அநேகர் பாவம் செய்கிற பொழுதோ தேவனை விட்டு தூரம் போகிறார்கள், தேவனை மறக்கிறார்கள். இனிமேல் நமக்கு விடுதலை இல்லை என்கிறதான எண்ணத்தோடு அப்படியே பின்மாற்றமான நிலையிலே மறுபடியும் மறுபடியுமாக தேவனுடைய சமூகத்தை விட்டு எவ்வளவாக தூரம் போக முடியுமோ அவ்வளவாக தூரம் போய்கொண்டே காணப்படுகிறார்கள். ஆனால் தேவனுடைய சாட்சிகள் அந்த நேரத்திலும் கூட, தேவனை நான் அறியாமல் செய்துவிட்டேன், என்னுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும், என்னுடைய அக்கிரமங்களை மன்னிக்க வேண்டும், எனக்கு விடுதலை தர வேண்டும் என்பதாக தான் அவர்கள் வேண்டுதல் பண்ணினார்கள். லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
நாமும் அதே போன்று தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும், அவருடைய முகத்தையே தேடுகிறவர்களாக காணப்பட வேண்டும் என்பதாக கர்த்தருடைய வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 27வது சங்கீதம் 8வது வசனத்திலே வாசிங்கள். 27வது சங்கீதம் 8வது வசனத்தை வாசிங்கள். என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே என்பதாக அவர் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். வாசிங்கள்.
என் முகத்தை தேடுங்கள்
என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே.
உம்முடைய முகத்தை தேடுவேன் கர்த்தாவே
உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே
என்று நான் இருதயத்தில் உம்மிடத்தில் சொல்லிற்று.
என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று என்பதாக அவர் சொல்லுகிறார். அவருடைய இருதயத்தின் வேண்டுதல், அவருடைய இருதயத்தின் விண்ணப்பம் எல்லாம் எதுவாக காணப்பட்டது என்று பார்க்கும் பொழுது, என் முகத்தை தேடுங்கள் என்பதாக நீர் சொன்னீரே ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் உம்முடைய நெருக்கங்கள், உங்களுடைய நெருக்கங்கள் எல்லாவற்றிலும் உம்முடைய முகத்தை தேடும்படியாக எங்களிடமாக சொன்னீரே ஆண்டவரே. அதை தான் நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. அதன்படியே இப்பொழுதும் உம்முடைய சமூகத்திலே உம்முடைய முகத்தை தேடும்படியாக நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு உம்முடைய விண்ணப்பத்திற்கு செவி கொடுக்க வேண்டும் ஆண்டவரே. எங்களுடைய விண்ணப்பத்திற்கு உம்முடைய செவி சாய்ந்திருக்க வேண்டும் ஆண்டவரே என்பதாக கர்த்தருடைய சாட்சிகள் எப்பொழுதுமே கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாகவே காணப்படுகிறார்கள். முந்தின வசனத்தை வாசியுங்கள். 7வது வசனத்தை வாசியுங்கள். கர்த்தாவே, நான் கூப்பிடுகிற சத்தத்தை நீர் கேட்டு, வாசியுங்கள், எனக்கு இறங்கி எனக்கு உத்தரவு அருளி செய்யும் என்பதாக அவர் தேவனை நோக்கி ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். எனக்கு இறங்கி என்னுடைய விண்ணப்பத்தை கேட்டருளும் என்பதாக, எனக்கு உத்தரவு அருளி செய்யும், எனக்கு பதில் கொடும் என்பதாக தேவனுடைய சமூகத்திலே வந்து தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். நாம் அநேகர் தேவனுடைய சமூகத்திலே அநேக காரியங்களுக்காக வேண்டுதல் செய்கிறோம். ஆனால் தேவனிடமா இருந்து நமக்கு பதில் கிடைக்கும் வரையிலும் காத்திருக்கிறோமா என்று பார்க்கும் பொழுது, நாம் தேவனுடைய பதிலுக்கு காத்திருக்காதவர்களாக நமக்கென்று ஒரு நாளை அல்லது ஒரு சமயத்தை நிர்ணயம் பண்ணிக்கொள்கிறோம். அதற்குள்ளாக விடுதலை கிடைக்காவிட்டால் நாம் தேவனை மறுதலிக்கிறவர்களாக காணப்படுகிறோம். தேவனை குற்றம் அல்லது குறை கூறுகிறவர்களாக அநேகர் காணப்படுகிறார்கள். அப்படி கர்த்தருடைய சாட்சிகள் காணப்படவே இல்லை. கர்த்தராவே, என்னுடைய ஜெபத்திற்கு நீர் செவி கொடும், என்னுடைய சத்தத்திற்கு நீர் உத்தரவு அருளி செய்யும், மறு உத்தரவு அருளி செய்யும், எனக்கு பதில் கொடும் என்பதாக தான் வேண்டுதல் செய்கிறார்கள். அவர்கள் அப்படியே வேண்டுதல் செய்தார்கள். இன்னும் அந்த வசனங்களிலே பார்க்கும் பொழுது, என் தகப்பனும் என் தாயும் கைவிட்டாலும் கூட நீர் என்னை கைவிடீர் என்பதாக அவர் தேவனை நோக்கி ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். நாம் உலகத்திலே பார்க்கும் பொழுது நாம் அதிகமாக ஜனங்கள் சிறுவயது முதற்கொண்டு தாங்களுக்கு ஒரு நிலைமை வருகிற வரையிலும் தங்களுடைய தகப்பன்மாரையும் தன்னுடைய தாயாரையுமே அதிகமாக நம்புகிறவர்களாக காணப்படுகிறார்கள். 10வது வசனத்திலே பார்க்கும் பொழுது, என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கூட நீர் என்னை கைவிடீர் என்பதாக, கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார் என்பதாக அவர் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். அவர் அறிந்திருந்தார். அவர் தன்னுடைய சிறு பிராயத்திலே பார்க்கும் பொழுது தன்னுடைய தகப்பனாராலும் கூட அற்பமாய் எண்ணப்பட்டதான ஒரு மகனாகவே அவர் காணப்பட்டார். தாவீதை அவர் அந்த இடத்திலே சாமுவேல் தீர்க்கதரிசியோ அபிஷேகம் பண்ணும்படியாக ஈசாயின் குமாரர்களில் ஒருவனை அபிஷேகம் பண்ணும்படியாக தேவன் அனுப்பினதான நேரத்திலே 7 குமாரர்களையும் அங்கே கூட்டி சேர்த்தார்கள். ஆனால் இவனையோ அற்பமா எண்ணினவர்களாகவே அவனுடைய தாயாரும் தகப்பன்மாரும் காணப்பட்டார்கள். 1 சாமுவேல் 16வது அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது அங்கே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, அவரை அற்பமாக தான் எண்ணினார்கள். அவர் அங்கே அந்த இடத்திலே அவர்கள் அந்த தேவனுக்கு பலி செலுத்தினதான அந்த நேரத்திலே அவரை கூட அழைக்காதவர்களாக அப்படி காணப்பட்டார்கள். அவருடைய தாயாராலும் தகப்பனாரும் புறம்பே தள்ளப்பட்டவராக அல்லது கைவிடப்பட்டவராக அந்த மனுஷன், அந்த தாவீது காணப்பட்டார். ஆனாலோ கர்த்தர் அந்த மனுஷன் மீது நினைவுடையவராக காணப்பட்டார். கர்த்தர் அந்த மனுஷனை சேர்த்து கொண்டார். அதனால்தான் கர்த்தருடைய விண்ணப்பத்திலே அவர் தெளிவாக சொல்லுகிறார், கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார் என்பதாக. என்னுடைய தாயும் என் தகப்பன்மாரும் என்னுடைய தாயாரும் என்னுடைய தகப்பனாரும் என்னை கைவிடலாம், ஆனாலும் கூட என்னுடைய தேவன் என்னை கைவிடவே மாட்டார். என்னுடைய கர்த்தர் என்னை நிச்சயமாகவே கைவிட மாட்டார் என்கிறதான அந்த சாட்சியை தேவனிடமாக சொல்கிறார். அவர் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணிதான நேரத்திலே இந்த சங்கீத புஸ்தகத்திலே கடைசியாக இந்த கடைசி வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது தேவனே அந்த மனுஷனுக்கு ஒரு பதிலை கொடுக்கிறார். வாசிங்கள் 27வது சங்கீதம் கடைசி வசனம்.
கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார்.
கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார்.
திடமனதாயிருந்து கர்த்தருக்கு காத்திரு.
திட மனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு என்பதாக தேவனே அந்த மனுஷனுக்கு, அந்த மனுஷனுடைய விண்ணப்பத்திற்கு, கர்த்தருடைய சாட்சியாகிய தாவீதின் விண்ணப்பத்திற்கு தேவன் கொடுத்த பதில் தான் இந்த வசனம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திரு என்பதாக கர்த்தர் அந்த மனுஷனுக்கு ஒரு உறுதியை கூறுகிறார். நாம் வேண்டிக் கொள்கிறதான காரியம் உடனே கிடைத்து விடாது, அல்லது நாம் விரும்புகிறதான காரியம் தேவனிடமாயிருந்து உடனே கிடைத்து விடாது. அதற்காக நாம் காத்திருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆனால் அந்த காத்திருக்கிறதான நேரத்திலே நாம் சோர்ந்து போகக்கூடாது. தேவனை நம்பி இருக்க வேண்டும். நம்பியிருந்தால் மாத்திரமே அவர் நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாய் இருக்கும்படியாக தேவன் நமக்கு ஒரு வார்த்தையை சொல்கிறார். திடமனதாய் இருங்கள், சோர்ந்து போகாதீர்கள் என்பதாக தேவன் தங்களுடைய ஜனங்களுக்கு ஒரு வார்த்தையை கூறுகிறார். நீங்கள் கர்த்தருக்கு காத்திருங்கள், அப்பொழுது அவர் உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துவார். அது மாத்திரமல்ல, திடமனதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திரு என்பதாக தேவன் அந்த மனுஷனுக்கு ஒரு அந்த மனுஷனுடைய விண்ணப்பத்திற்கு ஒரு பதிலை கொடுத்தார். நீ திடமனதாய் இரு, நீ சோர்ந்து போகாதே, உனக்கு நான் நிச்சயமாகவே பதில் தருவேன். ஆனால் நீ அதற்காக என்னை நோக்கி காத்திருக்கிறவனாக காணப்பட வேண்டும். நீ சோர்ந்து போகவே கூடாது. திடமனதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திருக்க வேண்டும். அப்படி காத்திருந்தால் மாத்திரமே நாம் தேவனிடமா இருந்து நன்மைகளை சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். அப்படி காத்திருக்கதான நாம் ஒவ்வொருவரும் நித்தமும் அவருடைய சமூகத்திலே காத்திருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஒரு நாள் அல்லது நமக்கு தேவையான அந்த நேரத்தில் மாத்திரமல்ல, அல்லது வாரத்தில் முதல் நாளாகிய அந்த நாளில் மாத்திரம் நாம் தேவனை தேடுகிறவர்களாக, தேவனுடைய சமூகத்தை நாடுகிறவர்களாக காணப்படக்கூடாது. ஒவ்வொரு நாட்களிலும் கர்த்தருடைய சமூகத்தை நித்தமும் தேடுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அப்படி காணப்பட்டால் அவர் நம்முடைய இருதயத்தை திடப்படுத்துவார். எந்த ஒரு நெருக்கம்தான் வந்தாலும் கூட நம்முடைய இருதயம் சோர்ந்து போகாது. எந்த ஒரு சோதனை வந்தாலும் நம்முடைய இருதயம் சோர்ந்து போகாது. அநேகரை பார்க்கும் பொழுது தங்களுடைய நெருக்கங்கள், சோர்வுகள் வருகிறதான நேரத்திலே தான் மரித்தாலும் ஒன்றில்லை என்கிறதான எண்ணத்தோடு காணப்படுகிறார்கள். தங்களுடைய உயிரையே மாய்த்து கொள்ள துணிகிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் அதற்கு பின்போ தங்களுடைய நிலைமை என்ன என்பதை அறியாதவர்களாக காணப்படுகிறார்கள். அப்படி காணப்படுகிறதான ஜனங்களும் கூட தேவன் மீது தங்கள் நம்பிக்கைகளை வைக்க வேண்டும். உலக பொருட்களின் மீதோ, தன்னுடைய தகப்பன் மீதோ, தன்னுடைய தாயார் மீதோ நம்பிக்கை வைக்கிறவர்களாக காணப்படக்கூடாது. மாறாக கர்த்தரையே நம்பிக்கையாக கொண்ட ஜனங்களாக காணப்பட வேண்டும். உலகத்தின் மனுஷர்களை நம்பக்கூடாது, வேறு யாரையுமே நம்ப வேண்டாம். கர்த்தரையே நம்ப வேண்டும். கர்த்தருக்கு நம்பிக்கையா இருந்து திடமனதா இருந்து கர்த்தருக்கே காத்திருக்க வேண்டும். லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எனவே கர்த்தருடைய சமூகத்திலே காணப்படுதான ஜனங்களாகிய நீங்கள் ஒவ்வொருவரும், நாம் ஒவ்வொருவரும் தேவனுக்கென்று காத்திருப்போம். ஆனால் நம்முடைய வேண்டுதல் எல்லாவற்றிற்கும் தேவன் செவி கொடுப்பார். அவருடைய சமூகத்திலே நாம் நித்தமும் காத்திருக்கும் பொழுது, அவருடைய சமூகத்தையே நாம் நாடும் பொழுது நிச்சயமாகவே தேவன் நம்முடைய ஜெபத்திற்கு பதிலை கொடுப்பார். நமக்கு நிச்சயமாகவே நம்முடைய இருதயத்தை திடப்படுத்தி நமக்கு தேவையான எல்லா ஆறுதல், சமாதானம், விடுதலை, ரட்சிப்பு எல்லாவற்றையும் தேவன் தர சித்தமுடையவராக காணப்படுகிறார். பின்மாற்றமான நிலைமையிலே காணப்படுதான ஜனங்களும் கூட தாவீது எப்படி விண்ணப்பம் பண்ணினானோ, தேவனே உம்முடைய சமூகத்தை விட்டு நீ என்னை நீக்கி விடாதையும், உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னை விட்டு நீக்கி விடாதையும் என்பதாக அவர் விண்ணப்பம் பண்ணினாரோ, அதே போன்று நாம் ஒவ்வொருவரும் பின்மாற்றமான நிலைமையிலே காணப்படுதான ஜனங்களும் கூட தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவார்கள். ஆனால் நிச்சயமாகவே தேவன் அந்த பின்மாற்றமான நிலைமையிலிருந்து விடுதலை கொடுப்பார். இன்னும் சுகமில்லாதான ஊழியக்காரர்களுக்காகவும் நம்முடைய ஆத்மீய தகப்பனுக்காகவும் சபைக்காகவும் கூட ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் நாம் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும். விண்ணப்பம் பண்ணும் பொழுது தேவன் நிச்சயமாகவே நம்முடைய ஜெபத்தை கேட்பார். நாம் தேவனுக்கென்று காத்திருக்கும் பொழுது அவர் நம்முடைய இருதயத்தை திடப்படுத்துவார். எனவே தேவனுடைய சமூகத்திலே காணப்படுதான ஜனங்கள் ஒவ்வொருவரும் தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுவோமாக. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் அதிக அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்த எங்கள் பரமபிதாவே சோதரம், அப்பா பிதாவே சோதரம், அன்பின் தேவனே சோதரம். ஆண்டவரே, இந்த நேரத்திலும் அடியார்கள் உம்முடைய திருச்சமூகத்திலே காத்திருக்கும்படியாக உம்மை நோக்கி விண்ணப்பங்களை ஏறெடுக்கும்படியாக தேவனுடைய கிருபை செய்த அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. எங்கள் அன்பின் தேவனே சோதரம், உம்முடைய சமூகத்திலே நித்தமும் அடியார்கள் காத்திருக்கிறவர்களாக, உம்மை நித்தமும் தேடுகிறவர்களாக, உம்முடைய வல்லமையும் உம்மை நாடுகிறவர்களாக அடியார்கள் அனுதினமும் காணப்பட இரக்கம் செய்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனே, உம்முடைய சாட்சிகள் எல்லா நேரங்களிலும் எல்லா சமயங்களிலும் பரமபிதாவே உம்முடைய திருச்சமூகத்தையே நாடுகிறவர்களாக காணப்பட்டார்களே பரமபிதாவே. எங்கள் தேவனுடைய ஆலயத்திலே, எங்கள் தாவுடைய ஜெப வீட்டிலே எங்கள் தாவே வாசம் பண்ணுவதே தங்குவதையே விரும்பினார்களே பரமபிதாவே. அவனமாக அடியார் ஒவ்வொருவரும் பரமபிதாவுடைய திருச்சமூகத்தையே நாடி தேடி ஆண்டவரே உண்மையே நம்பி பிழைக்க இறக்கம் செய்தருளும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. என் ஆண்டவரே எங்கள் தாவே சோதரம், என் தகப்பனும் என் தாயும் கைவிட்டாலும் என் கர்த்தர் என்னை தம்மிடமாக சேர்த்துக் கொள்வார் என்பதாக உம்முடைய சாட்சிகள் சொல்கிறார்களே பரமபிதாவே. அவனமாக எங்கள் தேவனை சோதரம், யார் எங்களை கைவிட்டாலும் உண்மையே நம்புகிறவர்களாக ஒவ்வொருவரும் காணப்பட கிருபை செய்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. உம்மை நோக்கி உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிறதான ஜனங்களுக்கு பரமபிதாவே நீர் ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதங்களை நன்மைகளை அதிகமாக கொடுக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய சாட்சிகள் உம்மிடத்தில் ஆண்டவரே ஒன்றையே தேடினார்களே ஆண்டவரே, ஒன்றையே நாடினார்களே ஆண்டவரே, அதையே தேடி உம்முடைய திருச்சமூகத்திலே காணப்பட்டார்களே பரமபிதாவே. உம்முடைய முகத்தையே தேடினார்களே ஆண்டவரே, எப்பொழுதும் உம்முடைய முகத்தையே தேடி ஆண்டவரே உம்முடைய முகத்தை கண்டடையும்படியாகவே விரும்பினார்களே ஆண்டவரே. அவர்களுக்கு எங்கள் பிதாவே நீர் ஆண்டவரே கர்த்தருக்கு காத்திரு, திடமனதாக இருந்து கர்த்தருக்கே காத்திரு, அவர் உன்னுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் என்பதாக நீர் வாக்கு பண்ணினீர் ஆண்டவரே. மறு உத்தரவு அருளி செய்தீர் ஆண்டவரே. எங்கள் பிதாவே அவனமாக ஆண்டவரே அடையாள் ஒவ்வொருவரும் பரமபிதாவே இந்த நேரத்திலும் இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய திரு சமூகத்திலே காத்திருந்து எங்கள் இருதயம் ஆண்டவரே ஸ்திரப்படத்தக்கதாக, எங்கள் தாவே எங்கள் மனம் திடமட ஆண்டவரே திடமான மனமாக மாறத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் அன்பின் தேவனை சோதரம், இன்னும் ஆண்டவரே நோய்கள் வியாதிகள் நிமித்தமாக உம்முடைய திரு சமூகத்திற்கு கடந்து வர முடியாமல் காணப்படுதான ஜனங்களை நீர் கண்ணோக்கி பார்க்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனை விசேஷமாக உம்முடைய ஊழியக்காரர்களை சுகத்தோடு சுகவீனத்தோடு பலவீனத்தோடு காணப்படுதான ஊழியக்காரர்களை கண்ணோக்கி பார்க்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. நல்ல சுகத்தை நீர் கட்டளையிடும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் ஆத்ம தகப்பனையும் கூட அதீதமாக பலப்படுத்த முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. உம்முடைய திருச்சமூகத்திற்கு கடந்ததான ஒவ்வொருவரும் பரமபிதாவே சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு மனமகிழ்ச்சியோடு தங்கள் வீடுகளுக்கு கடந்து செல்ல இரக்கம் செய்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. வருகையிலே பாதுகாத்த தேவரீர் தாமே கடந்து போகிறதான ஆண்டவரே பிரயாணங்களிலும் கூட இருந்து பாதுகாக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. தேவரீர் பாதைக்கு தீபம் கால்கள் வெளிச்சமாய் காணப்படும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. இந்த இரவு முழுவதிலும் அடியார்களை விசேஷமாக பாதுகாத்து எங்கள் பிதாவே, வருகிறதான அதிகாலை நேரத்தை சந்தோஷத்தோடு மனமகிழ்ச்சியோடு கண்டு களி கூறத்தக்கதாகவும் அதிகாலையிலும் ஆண்டவர் உம்முடைய திருச்சமூகத்தை தேடுகிறவர்களாக அடையாள ஒருவன் காணப்பட கிருபை செய்தருளும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் அன்பின் தேவனே, அடியார்கள் எல்லாவற்றையும் உம்முடைய திருப்பாதங்களில் படைக்கிறோம் பரமபிதாவே. தேவரீர் தாமே ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்தருளும் உம்முடைய யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிருந்த வாரம் மீட்பர் இயேசு நாம ஜெபங்கையிலும் எங்கள் அன்பின் பரமபிதாவே, ஆமீன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம்ம நேரோட சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.